பார்க்கின்சன், பக்கவாதம், பிரைன் டியூமர், இந்த மாதிரி மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும், ஞாபக சக்தி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும், அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா காது குத்துவாங்க இல்லைங்களா குழந்தைகளுக்கு. காது குத்தும் பொழுது அந்த காது குத்தணும்னா அங்கே புண்ணு வந்துடும் இல்லையா? பாருங்க, இந்த பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு, மெல்லிலை. இது என்ன பண்ணுன்னா வேர்வை உண்டு பண்ணுங்க. வேர்வை உண்டு பண்ணுன்னா சும்மா இல்லை, வேர்வை வழியாக கழிவுகளை வெளியேற்றும். கார்போஹைட்ரேட்டை குளுக்கோஸாக, அது நல்ல குளுக்கோஸாக மாற்றுவதற்கான முக்கியமான வேதிப்பொருட்கள் இருக்குது. அதனால் இதில் கரோட்டின் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பொருள் இருக்குது. இது சுவாசம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுது. வாழ்க வையகம். நண்பர்களே, மெல்லிலை சப்ளிமெண்ட் எப்படி நாம் தயார் பண்ணுறதுன்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. மெல்லிலை சப்ளிமெண்ட் அதாவதுங்க, வெற்றிலை இருக்கு இல்லைங்களா? வெற்றிலைக்கு பல பெயர்கள் இருக்கு. தாம்பூலம், மெல்லிலை, நாகவல்லி, வேந்தன், திரையல் இப்படின்னு பல பேர் இருக்கு. மெல்லிலை அப்படின்னா என்னன்னா, வெற்றிலைக்குத்தான் இன்னொரு பெயர் மெல்லிலை. மெல்லிலை சப்ளிமெண்ட் அப்படின்னு என்னன்னா வெற்றிலை சப்ளிமெண்ட். வெற்றிலையில் சப்ளிமெண்ட் எப்படி தயாரிக்கிறதுன்னு நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் வெற்றிலையோட சிறப்பை பார்க்க போகிறோம். வெற்றிலை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்னென்னமெல்லாம் பலன், பெனிஃபிட்ஸ், அதை பற்றி பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்து முடித்து கடைசியாக மெல்லிலை சப்ளிமெண்ட் அப்படிங்கிற வெற்றிலை சப்ளிமெண்ட் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மெல்லிலை சப்ளிமெண்ட்டுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னா நாட்டு வெற்றிலை. அங்கே தான் முக்கியம். வெற்றிலை அப்படின்னா எல்லா இடத்துலையும் கிடைக்குது இல்லைங்களா? நீங்கள் வாங்கும் பொழுது நாட்டு வெற்றிலையா அப்படின்னு கேட்டு வாங்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெற்றிலையோட சிறப்பை பார்க்க போகிறோம். முதல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி மரபணு மாற்றப்பட்ட ஹைபிரிட் வெற்றிலை இதுக்கு பயன்படுத்தக்கூடாது. மரபணு மாற்றாத ஒரிஜினல் பாரம்பரிய நாட்டு வெற்றிலை தான் இதற்கு பயன்படுத்தணும். இந்த வெற்றிலையை தினமும் ஒன்று எடுத்துக்கிறதுனால புரிஞ்சுக்கங்க, வெற்றிலை சாப்பிட்றதுனால என்ன பலன் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஜீரணத்துக்கு உதவுதுங்க, அஜீரண கோளாறை சரி பண்ணுதுங்க, வாயு தொல்லை இருக்கு இல்லைங்களா, கேஸ் ட்ரபிள், அது குணமாகுதுங்க, மலச்சிக்கல் குணமாகுது, சுவாச பிரச்சனைகள், ஆஸ்மா, வீசிங், நெஞ்சு சளி எல்லாம் குணமாகுதுங்க. இந்த வெற்றிலையில் எளிதில் ஆவியாகக்கூடிய எண்ணெய்கள் இருக்கு. நம்ம உடம்புக்கு தேவையான அத்தியாவசியமான கோடி ரூபா கொடுத்தாலும் ஒரு கடையில் கிடைக்காத பல்வேறு எளிதில் ஆவியாகக்கூடிய உடம்புக்கு தேவையான முக்கியமான எண்ணெய்கள் இந்த வெற்றிலையில் இருக்குது. அதனால் தினமும் கொஞ்சம் வெற்றிலை சாப்பிடுவது உடம்புக்கு மிக மிக நல்லது. வாய் துர்நாற்றத்தை சரி பண்ணும், வாய் புண்ணை சரி பண்ணும், இந்த எகிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரியாக்கும், வயிற்று குடல், வயிறு குடல் இதையெல்லாம் சுத்தம் செய்யும். ஆக மொத்தம் இந்த வாய் முதல் ஆசன வாய் வரை உள்ள அந்த ட்ராக் கம்ப்ளீட்டாக அங்கே இருக்கிற எல்லா விஷயத்தையும் சரி பண்ணும். வயிற்றுக்கும் நல்ல வாசத்தை கொடுக்கும். சில பேர்த்துக்கு வயிற்றுல கெட்ட விஷயங்கள் இருக்கும். ஏப்பம் விடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பேட் ஸ்மெல் அடிக்கும். சில பேர்த்துக்கு மலம் கழிக்கும் பொழுது, வாயு பிரியும் பொழுது ஒரு கெட்ட துர்நாற்றம் அடிக்கும். வாய், வயிறு, குடல் இருக்கிற துர்நாற்றங்களை நீக்குகிறது வெற்றிலை. இந்த வெற்றிலையில் கால்சியம் நிறையா இருக்குதுங்க. இந்த கால்சியம் சப்ளிமெண்டெல்லாம் வாங்குறதை விட்டுட்டு டெய்லி ஒரு வெற்றிலை சாப்பிட்டா போதும். பல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரியாகுது. பல்லு பிரச்சனை, பல்லு சம்மந்தப்பட்ட பல்வலி, எகிறு வலி, காரி துப்புனம்னா ரத்தம் வர பிரச்சனை, சொத்தை பல்லு, பல்லு ஆடுதல், பல்லு இருக்கிற அந்த துளையெல்லாம் அடையிறது, இது போன்ற பல் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் மருந்து வெற்றிலையில் இருக்கிறது. இதில் கரோட்டின் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பொருள் இருக்குது. இது சுவாசம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுது. ஆஸ்மா, வீசிங், நெஞ்சு சளி, சைனஸ், அலர்ஜி, நிமோனியா, இந்த இருமல், சளி, இது போல் எல்லா பிரச்சனைகளுக்கும், நுரையீரல் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் வெற்றிலை ஒரு தீர்வாக இருக்குதுங்க. இந்த வெற்றிலையில் வைட்டமின் சி இருக்குது, பி இருக்குது. இது நமக்கு தேவையான சுறுசுறுப்பை கொடுக்குது. ரொம்ப சோம்பேறித்தனமாக டல்லாக இருக்கிற ஒருத்தங்களுக்கு சுறுசுறுப்பை கொடுக்குது. வெற்றிலையில் மாவை சர்க்கரையாக்கும் முக்கியமான பொருள் இருக்குங்க. கார்போஹைட்ரேட்டை குளுக்கோஸாக, அது நல்ல குளுக்கோஸாக மாற்றுவதற்கான முக்கியமான வேதிப்பொருட்கள் இருக்குது. அதனால் சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு வெற்றிலை ஒரு அருமையான மருந்து. இதில் ஒரு கணிசமான அளவு பொட்டாசியம் நைட்ரேட் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குங்க. இது என்ன பண்ணுன்னா வேர்வையை உண்டு பண்ணுங்க. வேர்வை உண்டு பண்ணுன்னா சும்மா இல்லை, வேர்வை வழியாக கழிவுகளை வெளியேற்றும். காய்ச்சலுக்கு, காய்ச்சல் சமயத்தில் வெற்றிலை சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. காய்ச்சலுக்கு மருந்து வெற்றிலை. கழிவு நீக்கம், வேர்வை துவாரங்கள் நீக்கிறது, அந்த அடைப்புகளை நீக்கிறது, வேர்வையை கொண்டு வந்து உடம்புல இருக்கிற கழிவுகள்லாம் வெளியேற்றுறது வெற்றிலை. அதனால் வெற்றிலை அடிக்கடி சாப்பிட்லாம். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா காது குத்துவாங்க இல்லைங்களா குழந்தைங்களுக்கு. காது குத்தும் பொழுது அந்த காது குத்துனோன்னா அங்கே புண்ணு வந்துடும் இல்லையா? அந்த புண்ணு ஆத்துறதுக்கு காது குத்துன உடனே அந்த இடத்துல 3 சொட்டு வெத்தலை சாறு விடுவாங்களாமா புண்ணு ஆத்துறதுக்கு. உங்கள் உடம்புல எங்கே புண்ணு இருந்தாலும், எங்கே எந்த புண்ணு இருந்தாலும் வெற்றிலை சாறு மட்டும் போடுங்க. அந்த புண் இயற்கை முறையில் சீக்கிரமாக ஆறிடும். வெட்டுக்காயம், சிராய்ப்பு, தடிப்பு இது போன்ற தோலில் வர பிரச்சனைகள் எல்லாம் வெற்றிலை சாறு போட்டோம்னா சரியாயிருங்க. நெஞ்சு சளி நீக்குது, கபத்தை நீக்குது, இருமலை சரி பண்ணுது, மூச்சு திணறலை சரி பண்ணுதுங்க. ஆக மொத்தம் லங்ஸ் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வெற்றிலை குணப்படுத்துகிறது. அடுத்தது வெற்றிலைக்குங்க நிறைய பேருங்க. நம்ம வெற்றிலை அப்படின்னா மட்டும்தானே தெரியுதுங்க. தாம்பூலம், வள்ளலார் சொல்லுவார் அடிக்கடி, தாம்பூலம், நாகவல்லி, வேந்தன், திரையல், மெல்லிலை. மெல்லிலை பாருங்க, இந்த பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு, மெல்லிலை. வெற்றிலைக்கு இன்னொரு பெயர் மெல்லிலை. இதுல இரும்பு சத்து இருக்கிறதுனால குடல் புண்களை எல்லாம் குணப்படுத்துதுங்க. உடம்புல உள்ள நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றுது. தாய்ப்பால் ஊற வைக்குதுங்க. தாய்ப்பால் குறைவா சுரக்கிற பெண்கள் வெற்றிலை சாப்பிடுங்க, தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நர்வ்ஸ் ப்ராப்ளம், நரம்பு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் வெற்றிலை ஒரு தீர்வாக இருக்குது. வாயு பிரச்சனை, கேஸ் ட்ரபிள் எல்லாம் குணப்படுத்துது. ஞாபக சக்தி அதிகம் பண்ணுதுங்க. மெமரி கெப்பாசிட்டியை வெற்றிலை அதிகம் பண்ணுது. மூளைக்கு பலம் கொடுக்குது. மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பார்க்கின்சன், பக்கவாதம், பிரைன் டியூமர், இந்த மாதிரி மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஞாபக சக்தி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் வெற்றிலை ஒரு அருமையான ஒரு மருந்தாக செயல்படுகிறது. அப்புறம் உடல் எடை குறைக்கணும்னா, யாருக்காவது உடல் எடை குறைக்கணும்னா இரவு தூங்குறதுக்கு முன்னால் 2 வெற்றிலை, 2 மிளகு, ஒரு 5 உலர் திராட்சை, இதை மூணையும் வாயில போட்டு நல்லா மென்று எச்சில் கலந்து கூழ் மாதிரி அரைச்சி பல்லுக்கு வேலை கொடுத்து இதை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா, நைட்டு படுத்துட்டிங்கன்னா உடல் எடை குறையுங்களாமாங்க. உடல் எடை குறைய வேண்டும் என்றால் இரவு தூங்குவதற்கு முன்பு 2 வெற்றிலை, 2 குறுமிளகு, 5 உலர் திராட்சை நன்றாக மென்று எச்சில் கலந்து சாப்பிட்டு விட்டு தூங்குங்கள்.